ஓர் ஊடகவியலாளரின் பேனாமுனை சரித்திரத்தின் பக்கங்களை மாற்றி எழுதும். சமூகத்தின் பல்வேறு பரிணாமங்களிலும் தாக்கம் செலுத்திய ஊடகவியலாளர்களில் பலர் இன்று காலத்தால் எம்மத்தியிலிருந்து மறைக்கப்பட்டுள்ளனர். 2000ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் திகதி தனது பேனாமுனையில் தனது குருதி உறையப் போவதை அறியாமல் மலர்ந்தது மயில் வாகனம் நிமலராஜனின் பொழுது. யுத்தத்தின் உச்சம் யாழில் நிலை கொண்டிருந்த வேளையில் தமது உயிரையும் பொருட்படுத்தாமல் செய்திகளை வெளிக்கொணர்ந்த சிலரில் நிமலராஜனும் ஒருவராவார். அச்சு ஊடகங்களில் கொண்ட அதிக நாட்டம் காரணமாகவும் அச்சநிலை குன்றியதாலும் தனக்கு வைக்கப்பட்ட இலக்குகளையும் அசாதாரணமாக உதறி தள்ளிய நிமலராஜனின் பேனா அதிகம் எழுத்துருவாக்கம் பெற்றிருந்தது. 2000ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி காலை அதிஉயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் அமைந்திருந்த தனது வீட்டில் வைத்து அடையாளம் தெரியாத ஆயுததாரிகளால் நிமலராஜன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். நிமலராஜனின் வீட்டின் ஜன்னலினூடாக இடம்பெற்ற இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் தான் எழுதிய கட்டுரை மீது இரத்தம் வடிய நிமலராஜனின் உயிர் பிரிந்தது. 5 தடவைகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட இரு ஆயுததாரிகள் நிமலராஜனின் தந்தையையும் கத்தியால் தாக்கிவிட்டு கைக்குண்டை வீசியவாறு தப்பிச் சென்றிருந்தனர். இந்த தாக்குதலில் நிமலராஜனின் தந்தை, தாயுட்பட மருமகனும் காயமடைந்தனர். ஊரடங்கு சட்டம் அமலில் இருந்த நிலையில் அதி உயர் பாதுகாப்பு பகுதிக்குள் ஆயுததாரிகள் துப்பாக்கிகள், வெடிகுண்டுகள் சகிதம் நுழைந்தது எவ்வாறு என்ற கேள்வி பல தரப்பாலும் எழுப்பப்பட்டிருந்தது. எனது மகனின் கொலையுடன் தொடர்புடையவர்கள் இந்த அரசாங்கத்திலேயே இருக்கின்றனர். அதன் பிரதிபலிப்பாகவே எனது மகனுடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய நடவடிக்கைகள் இன்னமும் மேற்கொள்ளப்படவில்லை. நிமலராஜனின் படுகொலை இடம்பெற்று 10 வருடங்கள் நிறைவுற்ற நிலையில் நிமலராஜனின் தந்தை BBCக்கு வழங்கிய செவ்வியின் சுருக்கமே அது. 10 வருடங்கள் இன்று 16 வருடங்களை கடந்துள்ள நிலையிலும் நிமலராஜனின் கொலையுடன் தொடர்புடையவர்கள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை.
தமிழ் மக்களை பொறுத்தவரை நிமல்ராயனுடைய இழப்புன்றது மிகப்பெரிய இழப்பு. அவனுடைய இழப்பு மாத்திரமல்ல, உயிரை துச்சமென மதித்து செயற்பட்ட பல ஊடகவியலாளர்களின் இழப்பும் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் பெரும் இழப்புத்தான்.
பணியின் போது படுகொலை செய்யப்பட்டு இப்பொழுது 16 வருடங்கள் கடந்திருக்கின்ற போதிலும் இன்று வரைக்கும் நிமல்ராயன் படுகொலை தொடர்பான விசாரணைகளில் எதுவுமே செய்யப்படவில்லை. இலங்கை ஜனாதிபதி, பிரதமர், ஊடக அமைச்சர் என அனைத்து மட்டங்களிலும் சரி, சர்வதேச மட்டங்களிலும் சரி, ஊடகவியலாளர்களது படுகொலை தொடர்பாக நீதி வேண்டி நாங்கள் கோரிக்கைகள் முன்னெடுத்து வருகின்ற போதிலும் தமிழ் ஊடகவியலாளர்களது படுகொலை தொடர்பான எந்த ஒரு நீதி விசாரணைகளும் ஆக்கப்பூர்வமாக முன்னெடுக்கப்படாமல் அனைத்தும் கிடப்பிலேயே போடப்பட்டிருக்கின்றது.
இதை தவிர 2004ஆம் ஆண்டு மட்டக்களப்பில் ஐயாத்துரை நடேசன், 2005ஆம் ஆண்டு பாராளுமன்றம் அருகில் தர்மரத்னம் சிவராம், பம்பலப்பிட்டியில் தனது கணவருடன் சுட்டுப் படுகொலை செய்யப்பட்ட ரேலங்கி செல்வராஜா, 2009ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட சண்டே லீடர் பத்திரிகையின் சிரேஷ்ட ஊடகவியலாளர் ரசந்த விக்ரமதுங்க என இந்த வரிசை நீண்டே செல்கின்றது. சர்வதேசத்தில் பேசுபொருளாகிய இந்த விடயம் ஊடக சுதந்திரத்தை பேணும் நாடுகளின் வரிசையிலும் இலங்கையின் பின்னடைவு மட்டத்தை வலுவாக்கியது. எவ்வாறாயினும் 2017ஆம் ஆண்டின் முதல் காலப்பகுதியான இன்று வரை தமது பேனாமுனைகளை இரத்தத்தில் தோய்த்த ஊடகவியலாளர்களின் படுகொலைகளுக்கு நீதி எட்டப்படவில்லை என்பதே நிதர்சனம்.
Journalists go to the most dangerous places to give voice to the voiceless. On World Press Freedom Day, I call for an end to all crackdowns against journalists, because a free press advances peace and justice for all. When we protect journalists, their words and pictures can change our world. Thank you.